ஸ்ரீ Karate muniyappan Swamy திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி நேயர்களே, இப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரை சனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனிக்கு நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. உங்களோட பலாபலன் பார்த்துடலாமா? Right, okay. இந்த லா இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா லாபகரமாக தான் இருக்குது. ஓகேங்களா, பார்த்துடலாம். இப்போ உங்களுக்கு என்ன ஒரு பாயிண்ட் இப்போ நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டங்களில் அப்போ எடுத்தவொடனே பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன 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 திருமணம் வந்து பேச நினைக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த காலகட்டங்கள் இரண்டாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, அது மூலியமாக நீங்கள் பெறக்கூடிய லாபங்கள் வரும். அது உங்களுக்கு நடக்கக்கூடிய இரண்டாம் திருமணத்தோட வாய்ப்பு. அதாவது நீங்கள் இந்த கா இந்த இந்த ஜாதகராக இந்த ராசியாக இருந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் திருமணம் அவங்க வாழ்க்கையில் ஆயிருக்குது அப்படின்னா அது மூலம் இரண்டாம் திருமணத்து மூலியமாக வரும். அப்புறம் நல்லா தான் இருக்கிறனாலும் இரண்டாம் கனெக்ஷன் ஏற்படும். வேணுன்னா வச்சுக்கங்க, வேண்டாம்னா தள்ளி போயிடுங்க. வேணுன்னா இழுத்துக்குங்க, வேண்டாம்னா தள்ளி விட்டுருங்க. அப்போ அது மூலியமாக நம்ம பொருளாதார வாழ்வாதாரம் ஈற்றுவோமா? ஈற்றுவோம். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட முயற்சி நம்ம செயல்கள் மூலியமாக லாபத்தை ஈட்டுறது, சிறு பயணத்து மூலியமாக லாபத்தை ஈட்டுறது. அப்போ சிறு வா வாகனத்து மூலியமாக நீங்கள் பயணிங்க, லைனுக்கு போகிறீங்க, ஒரு ஒரு வியாபாரத்துக்கு போகிறீங்க, ஒரு சுற்றிட்டு இருக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸ் ஒர்க் பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இந்த மாதிரி லாபகரம் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போவீங்க. அப்போ இளைய சகோதர சகோதர தொடர்பு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இதெல்லாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீடு லோ லோன் போடுறது, அடமான கடன் வைக்கிறது, இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். ஆல்ரெடி இருக்கிறத நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்போம். அதை ஃபாலோ பண்ண எப்போ எந்த எந்த மாதிரி எந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவோம்? நாம் கரெக்டான முறையில் ஃபாலோ பண்ணுறதுக்கு உண்டான யுக்தி கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த வீடு வாசலில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எப்படியோன்னு அந்த ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு கடனை கட்டியோ திருப்பிடுவீங்க. அந்த பொருளாதாரத்தை ஈட்டு திருப்ப திருப்புவீங்க. சிலர் இன்னும் மேற்கொண்டு அது மேலே திருப்பி வைக்க மாட்டாங்க. இது திருப்ப அதுவே மேற்கொண்டு கடனை எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. எக்ஸ்ட்ரா வாங்கி தொழில் தொடங்குவாங்க. அது மூலம் லாபத்தை பெறுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் நடக்குமா? நடக்கக்கூடிய வாய்ப்பு. சரிங்களா? அப்போ வந்து உயர்கல்வி, வேறு ஒரு பட்டப்படிப்பு இதெல்லாம் சிறப்பாக சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும், எந்த குறைபாடும் வராது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா சாரி உங்களுக்கு ஜென்ம சனி. சரிங்களா? அப்போ உங்களுக்கு எப்படி தான் பார்த்தாலும் லாபத்தையும் கொடுப்பார், விரயத்தையும் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதாவது நம்மளோட வயதில் மூத்தவங்களை மதிக்கணும், உதவிகள் புரியணும், வயதானவங்களுக்கு பெரும் உதவிகரமாக நம்ம இருக்கணும். அப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவியாக இருக்கணும், திருநங்கைகளுக்கு உதவியாக இருக்கணும்.
சுமை தூக்கிங்களுக்கு உதவியாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆதரவு ஆதரவற்றவர்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி உதவிகரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனி போயிட்டு இருக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சனீஸ்வரனுக்கு உண்டான காகத்தை சாதம் வைக்கிறது, அர்ச்சனை பண்ணுறது, குச்சனூர் திருநள்ளாறு போகிறது, இதெல்லாம் போயிட்டு இருந்தால் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு நம்ம எது எது மூலியமாக லாபம் கிடைக்குங்க? நம்ம குடும்ப பொருளாதார வாழ்வாதாரம் குடும்ப குடும்பத்து மூலியமாக லாபம் கிடைக்கும். எப்படி நம்ம செயல்திறன் மூலியமாக லா லாபங்கள் கிடைக்கும். நம்ம தந்தையார் மூலியம் லாபங்கள் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து அந்த தந்தையார் மூலம் லாபம் கிடைக்கும் எப்படிங்க? அப்போ நீங்கள் வந்து ஒரு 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 பிஹெச்டி ஒரு ப படிச்சிருக்கிறீங்க, ஒரு பட்டப்படி படிச்சிருக்கீங்கன்னா அது மூலியமாக ஒரு வேலைக்கு சேர்ந்து அது வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவில் இருக்கும். அது மூலம் வரக்கூடிய லாபம். அதே மாதிரி பார்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல்லூரி நடத்துகிறீங்க, பெரிய ஒரு ஆசிரியராக இருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ தர்மகத்தை காரியகர்த்தா ஒரு ட்ரஸ்ட் வச்சு நடத்துகிறீங்க. ஓகேங்களா? ஒரு புனித யாத்திரை டூரிஸ்ட் வண்டி வச்சு நடத்துகிறீங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்க இருக்க பட்சத்தில் அப்போ இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு அதெல்லாம் நல்லா ப்ளஸ்ஸாக லாபகரமாக அமையும். முதல் சொல்லியாச்சு, இரண்டாவது தரத்து மூலியமாகவும் லாபம் லாபம் அமையுமா, இதெல்லாம் நல்லா ப்ளஸ்ஸாக கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா கோர்ட்டு ஒரு விஷயம் கேஸ் நடக்கும், அந்த கேஸ் டக்குன்னு முடிஞ்சு நம்மளுக்கு கனெக்டட் ஆகிடும், நம்மளுக்கு லாபகரமாக வந்துடும். அப்போ இளைய சகோதர சகோதரி மூலியம் நம்மள லாபத்தை கொடுத்துரும். ஓகேங்களா? வரக்கூடிய கடத்தத்து மூலியமாக நம்மளுக்கு லாபத்தை கொடுத்துரும். அப்போ மீண்டும் சொல்கிறேன், இரண்டாம் தரத்து மூலியமாக நான் மீண்டும் நல்ல நல்ல சிறப்பாக லாபத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ வீடு வாசல் வண்டி வாங்குறது மூலம் லாபத்தை கொடுத்துரும். அப்போ நம்ம இந்த மாதிரி செய்யும் முறையில் செய்யும் போது நம்மளுக்கு நல்லா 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 பனிஷ் பனிஷ்மெண்ட் இல்லை, ப்ளஸ்ஸாக வந்துடும் நம்மளுக்கு. அப்போ அந்த பனிஷ்மெண்ட்டை நம்ம செய்யும்போது அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு ப பனிஷ்மெண்ட்டுக்கு ப பரிசாக இந்த ப்ளஸ்ஸுகள் நடக்கும். சரி, டைம் ஆச்சு. நன்றி, வணக்கம்.